சர்வதேச ஊடகங்களின் தகவல்களுக்கு அமைய இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இஸ்ரேல் ராணுவம் மேற்கொண்ட தாக்குதலில் காசா எல்லைப் பகுதியில் ஏழு ஊடகவியலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். இவர்களில் அல் ஜசீரா ஊடகவியலாளர்கள் ஐவர் அடங்குகின்றனர். அல் ஜசீரா செய்தியாளர்களான அனாஸ் அல் ஷரீப், முகமது குரேக்கி, கேமரா கலைஞர்களான இப்ராஹிம் ஜஹார், முகமது தௌஃபுல், மொய்மன் அலிவா ஆகியோர் அல் ஷிஃபா வைத்தியசாலைக்கு வெளியே ஊடகவியலாளர்களுக்காக அமைக்கப்பட்டிருந்த கூடாரத்தில் இருந்தபோது தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். ட்ரோன் தாக்குதலில் இவர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு தாம் கண்டனம் தெரிவிப்பதாக அல் ஜசீரா செய்தி சேவை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் சுதந்திர ஊடகத்திற்கு எதிரான திட்டமிட்ட தாக்குதல் என அல் ஜசீரா செய்தி சேவை குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் காசா எல்லைப் பகுதியிலுள்ள தமது ஊடகவியலாளர்களை இலக்கு வைத்து குறித்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். அனாஸ் அல் ஷரீப் எனும் நபரை இலக்கு வைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் சில மணி நேரங்களில் தெரிவித்தது. குறித்த நபர் ஹமாஸ் தீவிரவாத பிரிவின் தலைவர் என இஸ்ரேலின் ராணுவம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த தாக்குதலுக்கு எஃப் பி ஏ எனப்படும் வெளிநாட்டு ஊடகவியலாளர்களின் சங்கம் கண்டனம் வெளியிட்டுள்ளது. இதேவேளை நேற்று மாலை இடம்பெற்ற மற்றொரு தாக்குதலில் இரண்டு ஊடகவியலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். சர்வதேச தரவுகளுக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி முதல் காசா எல்லை பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் சுமார் இருநூற்று எழுபது ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர்.